Tamil YouTube நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கிற நற்றிணையில் ஒரு பாடலும், இரண்டாவதாக அமைந்திருக்கிற குறுந்தொகையில் ஒரு பாடலும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே பாலைத்திணை சார்ந்த பாடல். இந்த முதல் பாடல் நற்றிணையில் இருநூத்தி பன்னிரெண்டாவது பாடலாக அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் குடவாயில் கீரத்தனார் அப்படிங்கிற ஒரு புலவர். அவருடைய ஊர் குடவாசல் அப்படின்னு இருந்திருக்கணும். அதனால அவருடைய பெயர் குடவாயில் கீரத்தனார் அப்படின்னு அமைந்திருக்குது. இந்த பாட்டுடைய பின்னணி என்ன அப்படின்னா, தலைவன் தன் தலைவியை, அதாவது தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு பொருள் தேட சென்றிருக்கிறான். போனவன் அவனுடைய தோழர்களெல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. அவன் வந்து கொண்டிருக்கிறான், விரைவில் வந்து விடுவான் அப்படிங்கிற தகவலை தோழியிடம் சொல்ல, தோழி தலைவியிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இந்த பாட்டை சொல்லிட்டு நான் பொருள் சொல்றேன். பார்வை வேட்டுவன் படுவலை வெறி, நெடுங்கால் கணந்துள் அம்புலம்பு கொள் தெள்விழி, சுரம் செல் கோடியர் கதுமென இசைக்கும் நரம்பொடு கொள்ளும் அத்தத்து ஆங்கண், கடுங்குரல் பம்பை கதனாய் வடுகர் நெடும்பெரும் குன்றம் நீந்தி நம்பயின் வந்தனர். வாழித்தோழி கையதை செம்பொன் கழல் தொடி நோக்கி மாமகன் கவவுகொள் இன்குரல் கேழ்தொறும் அவவுகொள் மனத்தேமாகிய நமக்கே. இதான் பாட்டு. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாள் தோழி அப்படின்னா, பார்வை வேட்டுவன் அப்படின்னு ஒரு வே அதாவது வேட்டுவன் என்றால் வேடன்னு நமக்கு தெரியும். இங்கே பார்வை வேட்டுவன் அப்படின்னா பழகிய ஒரு பறவையை வைத்து அவன் மற்ற பறவைகளை பிடிக்கிறவனுக்கு பார்வை வேட்டுவன் அப்படின்னு பேர். அதாவது இவன் கணந்துள் பறவைகளை பிடிப்பதற்காக இவன் ஒரு பறவையை வச்சிருக்கிறான். அதை பார்த்து அந்த பறவை அஞ்சுது. ஏன்னா வேடனை பார்த்தே அது அஞ்சும். அந்த பார்வை வேட்டுவன் படுவலை வெறி, அவன் வீசுகின்ற அந்த வலையை பார்த்து அச்சம் அடைந்து நெடுங்கால் கணந்துள், நெடும் பெரிய கால், உயரமான காலை உடைய கணந்துள் அப்படிங்கிற ஒரு பறவை, அம்புலம்பு கொள் தெள்விழி, அந்த கணந்துள் பறவையானது தனிமையிலே, ஏன்னா பிற பறவைகளெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கும், இது புலம்பு கொள் தெள்விழி மற்ற பறவைகளை அழைக்கிறது. அது அழைக்கிறது என்பது எச்சரிக்கை குரலாக இருக்குது. அப்படி அதாவது இந்த கணந்துள் அப்படிங்கிற பறவைக்கு பேரு ஆள்காட்டி பறவை அப்படின்னு பேரு. அது இப்போ நம்மளுடைய மொழியில அது ஆள்காட்டி, தமிழில் இப்பொழுது ஆள்காட்டி அப்படின்னு சொல்றது. கிராமப்புறத்துல அது ஆக்காட்டி பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆட்கள் போகிற பாலை நிலத்துல வந்தாங்கன்னா இது எச்சரிக்கை குரல் எழுப்புமா, அதை கேட்டுவிட்டு வழிப்போக்கர்கள் வேறு வழியில போவாங்க அப்படிங்கிற காரணத்தினால இதற்கு பெயர் ஆள்காட்டி பறவை அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அப்படிப்பட்ட பறவை அது ஓச ஒலி எழுப்புகின்றது, தன்னுடைய குரலை எழுப்புகின்றது. அப்படிப்பட்ட சுரம் செல் கோடியர் கதுமென இசைக்கும் அந்த குரலோடு சுரம் செல்னா அந்த பாலை நிலத்தின் வழியாக செல்கின்ற கோடியர் அப்படின்னா கூத்தாடிகள், அவங்க கதுமென இசைக்கும் விரைவாக இசைக்கின்ற நரம்பொடு கொள்ளும் அத்தத்து ஆங்கண். நரம்பொடு கொள்ளும் என்றால் அவங்க யாழ் இசை, யாழ் வைத்திருப்பாங்க அந்த கூத்தாடிகள். அவங்க யாழில் ஒலி எழுப்புகிற அந்த ஒலியும் இந்த கணந்துள் பறவையின் குரல் ஒலியும் சேர்ந்து ஒலிக்கின்றதாம். அத்தத்து ஆங்கண், அப்படிப்பட்ட வழி, அரிய வழியிலே அது ஒலிக்கின்றது. அதிலே அது எப்படிப்பட்ட வழி என்று இன்னும் சொல்றாரு என்னன்னா, கடுங்குரல் பம்பை கதனாய் வடுகர். வடுகர் என்ற ஒரு வடுகர் என்கிறவர்கள் வேட்டையாடுகிறவர்கள். அவங்க அதாவது வேங்கடத்துக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற வடக்கர்களை, அதாவது அந்த காலத்தில் சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள வடுகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வடுகர்கள் ஒரு நாயை வைத்து வேட்டையாடுவார்களாம். அவங்க கடுங்குரல் பம்பை, பம்பை என்கிற ஒரு கருவியை, க கடுங்குரலை எழுப்பக்கூடிய ஒரு கருவியையும் வச்சிருக்கிறாங்க. கதநாயின சினம் கொண்ட ஒரு நாயை நாயை வைத்து வேட்டையாடுவார்கள். அப்படிப்பட்ட வடுகர் அவர்கள் வாழ்கின்ற நெடும் பெரும் குன்றம் நீந்தி, நெடிய உயரமான பெரிய குன்றத்தை கடந்து நம்பையின் நம்மிடம் வந்தனர். யாரு? தலைவர். அவங்களோட போனவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. வாழி தோழி, தோழி நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கையதை செம்பொன் கழல் தொடி நோக்கி, அவளுடைய அதாவது தலைவியின் கைகளிலே அணிந்திருக்கின்ற செம்பொன்னாலான வளையல் கழன்று விழுகிறது போல இருக்கிறது. ஏனென்றால் பிரிவின் காரணமாக அவள் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாள். அதனால வளையல்கள் கழன்று விழும் நிலையில் இருக்கிறது. கழல் தொடி அப்படின்னு சொல்றாரு. கழல் தொடி நோக்கி, அந்த வளையலை நோக்கி மாமகன், அவளுடைய மகன், கவவு கொள் இன்குரல், அவளை அணைத்து கொண்டு எழுப்புகின்ற அழுகை ஒலி, அதை இன்குரல் அப்படின்னு சொல்றாரு. அழுகை ஒலி தான், குழந்தை அழுகிற ஒலி தான், ஆனால் அவளுக்கு இனிமையாக இருக்கின்றது. ஏன்னா குழலினிது யாழினிது தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதுதான். இங்கே இனிய குரல் என்று சொல்லுவது அழுகை குரலாக இருந்தாலும் கூட தன்னுடைய குழந்தையின் குரல். அதனால அவளுடைய கைகளிலே வளையல், செம்பொன் வளையலை பார்த்துவிட்டு அந்த குழந்தை அவளை அணைத்து கொண்டு அழுகின்ற அந்த குரல் கேழ்தொறும் கேட்கும் பொழுதெல்லாம் அவவு கொள் மனத்தேமாகிய நமக்கே, ஆசை கொண்ட மனத்தை உடைய நமக்கு அப்படின்னு முடிக்கிறார். அதாவது இங்கே தலைவனை நினைத்து அவள் வருந்துகிறாள். எப்படின்னா அந்த குழந்தை அழும் பொழுதெல்லாம் அவனை நினைத்து, அவன் இந்த குழந்தையை பார்க்கவில்லை, நாளாகிவிட்டதே என்று அவள் வேதனையிலே வருந்துகின்றாள். அந்த வேதனையெல்லாம் தீர்வதற்கு அவன் வந்து விடுவான் அப்படிங்கிற கருத்தை இந்த தோழி சொல்கிறாள். இப்போ இந்த பலைத்திணை சார்ந்த, அதாவது பிரிவு சார்ந்த இந்த பாடல்ல உவமைக்கு அப்பால் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்குது வர்ணனைக்கு அப்பால் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இந்த parvaivettuvan விரித்த வலையை பார்த்து அஞ்சி குரல் எழுப்புகிறது இல்லையா, எது? கணந்துள் அப்படிங்கிற ஒரு பறவை, அதனுடைய குரலும் யாழொலியை எழுப்புகின்ற அந்த கூத்தாடிகளின் குரலும் ஒன்றுபட்டு இயைந்து ஒலிப்பது போல இனிமேல் தலைவன் வந்த பிறகு தலைவியும் தலைவனும் இசைப்பட இயைந்து வாழ்வார்கள் அப்படிங்கிற கருத்தை அதிலே மறைத்து வைத்து தோழி பேசுகிறாள். அதுதான் இந்த பாடலுடைய நயம். அடுத்து இதே போன்ற கணந்துள் பறவை அப்படின்னு நம்ம சொன்னோம், அந்த பறவை பற்றி குறுந்தொகையிலையும் ஒரு பாட்டு இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். இந்த குறுந்தொகையில் முன்னூற்றி ஐம்பதாவது பாடலாக இது பாலைத்திணை சார்ந்து அமைந்திருக்குது. இதை எழுதியவர் ஆலந்தூர் கிழார் அப்படிங்கிற புலவர். இவர் சங்க இலக்கியத்தில் ஏழு பாடல்களை பாடியிருக்கிறாரு. இங்க என்ன பின்னணி அப்படின்னு சொன்னா, தலைவன் வெளியூருக்கு பொருள் தேடுவதற்காக செல்ல செல்கிறேன் அப்படின்னு சொல்றான். தலைவி அதற்கு உடன்பட்டு விடுகிறாள். உடன்பட்டு அவன் போன பிறகு அதை நினைத்து நினைத்து வேதனைப்படும் பொழுது தோழி அவளை, நீ அதை ஆற்றி இருக்கத்தான் வேண்டும், முதல்ல சொல்லும் பொழுதே நீ வந்து அதை மறுக்க மறுத்திருக்கணும், இப்போ நீ வருத்தப்பட்டு பயனில்லை என்று அவளை ஆற்றுவது போல இந்த பாட்டு அமைந்திருக்குது. பாட்டை பார்க்கலாம். அழகிய பாடல் இது. அம்ம வாழி தோழி முன்னின்று பனிக்கடுங்குறையன் செல்லாதீமென சொல்லினமாயிர் செல்வர் கொல்லோ. ஆற்றையல் இருந்த இருந்தோட்டு அஞ்சிறை நெடுங்கார் கணந்துள் ஆளறிவுரி ஆறு செல் வம்பலர் படைத்தலை பெயர்க்கும் மலையுடை கானம் நீந்தி நிலையா பொருட்பிணி பிரிந்திசினோரே. அதான் பாட்டு. இந்த பாட்டில் அம்மை வாழி தோழி அப்படிங்கிறது, அம்மை அப்படின்னா நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற பொருளில் ஆரம்பிக்கிறது தான் அம்மை. வாழி தோழி, தோழி நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். முன்னின்று முன்னாலேயே அப்படின்னு பொருள். பனிக்கடுங்குறையன் செல்லாதீம் என, இந்த பனிக்காலத்திலே நாங்கள் நாங்கள் வேதனைப்படுவோம், கடுமையான பனிக்காலமாக இருக்கும், அதனால் நான் வேதனைப்படுவேன் என்று போகாதீங்க செல்லாதீம் என சொல்லினமாயிர். நம்ம சொல்லி இருந்தா செல்வர் கொல்லோ போவானா தலைவன், நீ அப்பொழுதே சொல்லியிருக்கணும் இந்த பனிக்காலத்தில் வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ போக வேண்டான்னு சொல்லியிருந்தா போயிருக்க மாட்டான். ஆனால் நீ அப்போ சொல்லலை. ஆற்றையல் இருந்த இருங்கோட்டு அஞ்சிறை, ஆற்றையல்னா வழியிலே இருந்த, இருந்தோட்டு, இருந்தோட்டு அப்படின்னா பெரிய, தோடு என்றால் கணம், கூட்டம் அப்படின்னு பொருள். இந்த பறவைகள் கூட்டமாக இருக்கும். யாவது கணந்துள் அப்படிங்கிற பறவைகள் கூட்டமாக இருக்கும். இருந்தோட்டு இருஞ்சி அஞ்சிறை அழகிய சிறகுகள் உடைய அந்த கணந்துள் நெடுங்கால், அதாவது நீளமான கால்களும் இருக்கும் அதுக்கு. அந்த கணந்துள் ஆளறிவுரி அப்படின்னா ஆட்களை கண்டால் அறிவுறுத்துமா. யார், எந்த ஆட்கள்னா வேட்டைக்காரர்கள் யாராவது இருப்பாங்க, எயினர்கள் வில்ல வைத்து கொண்டு வேடுவர்கள் வலை விரித்து கொண்டு இருந்தா இது அஞ்சி குரல் கொடுக்குமா. எதற்காக அப்படின்னா சுற்றிலும் இருக்கிற பிற கணந்துள் பறவைகளுக்கு குரல் கொடுக்குமா. ஆனா அதை கேட்டுவிட்டு என்ன செய்வாங்களாம், வழிப்போக்கர்கள் வேறு வழி மாறி போவாங்களாம். ஆறு செல் வம்பலர் படைதலை பெயர்க்கும், அந்த வழியாக செல்லுகின்ற வழிப்போக்கர்கள் படைத்தலை பெயர்க்கும், அவங்க பெரிய வணிகர்கள் பொருள் தேடிவிட்டு சம்பாதித்து விட்டு வருவாங்க. இந்த எயினர்கள் கையில மாட்டிக்கொண்டா இவங்களை கொன்றுவிட்டு பொருளை பறித்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுனால அவங்க படையோடு வேறு வழியில போயிடுவாங்களாம். படைத்தலை பெயர்க்கும் மலையுடை கானம் நீந்தி, மலைகள் உடைய இந்த காட்டு வழி, அதாவது இது பாலை நிலம் சார்ந்த பாடலாக இருந்தாலும் மலையும், மலை என்பது குறிஞ்சியை சார்ந்தது, காடு முல்லையை சார்ந்தது. குறிஞ்சியும் முல்லையும் முறையில் திரிந்தால் பாலை அப்படின்னு சொல்லப்படுகிற இடம், அவை வறண்டு விட்டால் பாலை. அப்படிப்பட்ட காட்டை கடந்து நிலையா பொருள், அதாவது நிலை நிலையில்லாத பொருளை தேடி பிரிந்து சென்றவர்கள் என்று தலைவனை சொல்றார். அப்படிப்பட்ட நிலையில்லாத பொருளை தேடி பிரிந்து சென்றவர்கள் நீ முன்னாடியே சொல்லி இருந்தா போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு தோழி சொல்றா. அதனால இப்பொழுது நீ அதை பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தோழி சொல்றா. இப்போ இந்த பாட்டுல உவமை வர்ணனைக்கு அப்பால் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கு, அவள் என்ன வர்ணிக்கிறாள் என்றால், அந்த இங்க ஒரு விஷயம் சொல்லணும், இருந்தோட்டு அஞ்சிரை அப்படின்னு சொன்னேன், அதாவது பெரிய கூட்டமாக உள்ள கணந்துள் பறவை அப்படின்னு சொன்னேன். ஆனா சில பதிப்புகள்ல இருங்கோட்டு அஞ்சிரை அப்படின்னு இருக்குது. ஏன்னா பெரிய கிளைகளில் அமர்ந்திருக்கின்ற அப்படின்ற பொருளை கொடுக்குது. ஆனா நான் இருந்தோட்டு அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, இந்த கணந்துள் பறவை பெயரிலேயே கணம் என்று வந்திருக்கிறது, கூட்டம், இவை கூட்டமாக வசிக்கக்கூடிய தன்மை உள்ளதுனால இருந்தோட்டு என்பதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த கணந்துள் பறவை ஆளை அறிவுறுத்துமா, ஆட்கள் வருகிறார்கள் என்று, வேட்டைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று குரல் கொடுத்து அறிவுறுத்தும் அப்படிங்கிற அந்த வரியில என்ன இருக்குது அப்படின்னா, நீ முன்னமேயே குரல் கொடுத்திருந்தால், அதாவது இந்த பனிக்காலம் கடுமையாக இருக்கும் என்று சொல்லி இருந்தால் அவன் வேறு வழி அவன் போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றதும், இங்கே பிறர் அந்த வ செல்வம் படைத்த அந்த வணிகர்கள் வேறு பாதையில் அந்த கணந்துள் பறவை அறிவுறுத்ததுனால போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஏன் சொல்றான்னா, நீ முன்னாடியே அறிவுறுத்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்து இதில் வைக்கப்படுகிறது. இப்போ இந்த இரண்டு பாடல்களும் கணந்துள் அப்படிங்கிற ஒரு பறவை பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது. நாம் இரண்டு அழகிய பாடல்களை சங்க இலக்கியத்தில் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.